அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் நீங்க நினைத்ததை நிச்சயமா நிறைவேற்றுற அற்புதமான மந்திரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பிரபஞ்சம் முழுக்க ஒரு விதமான மந்திர ஒளி அதிர்வு இருப்பதா நவீன விஞ்ஞானிகள் ஏற்றுக்கிறாங்க. இதை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அறிந்த நம் சித்தர்கள்லாம் அந்த மந்திரங்கள் உச்சாடனம் அப்படின்ற முறையை பயன்படுத்தி நன்மையான ஒளி அதிர்வுகளை ஏற்படுத்தி அனைத்து உயிர்களும் நன்மைகள் பெற செய்தாங்களாம். அப்படி சித்தர்கள் உருவாக்கிய அற்புதமான மந்திரங்கள்ல முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான மூல மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை துதிக்கிறதுனால ஏற்படுற நன்மைகள் என்னங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். சரவணபவர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நம. அழகனாகிய முருகப்பெருமானின் 6 அட்சர எழுத்துக்கள் கொண்ட சரவணபவ மூல மந்திரம் இது. சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினமும் காலையில் குளித்து முடித்ததும் 108 முறை துதிப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை மற்றும் மாதந்தோறும் வரும் சஷ்டி தினங்களில் முருகனுக்கு செந்நிற மலர்களை சமர்ப்பித்து செவ்வாழை நைவேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 1008 முறை உரு ஜபிப்பதால் உங்கள் உடல், மனம், தெய்வீக ஆற்றல் பெருகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். திருமண தடை நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். எதிரிகளே ஏற்படாத அமைப்பு உருவாகும். செல்வ சேர்க்கை ஏற்படும். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஒளியில் அவதரித்தவர்தான் இந்த முருகப்பெருமான். 6 நட்சத்திரங்களாக பிறந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமான் கார்த்திகேயன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். அந்த முருகப்பெருமானை வழிபடுவதற்கு சித்தர்கள் உருவாக்கிய அற்புதமான 6 எழுத்து மந்திரம் சரவண பவ ஆகும். இந்த மந்திரத்தை முறையாக துதித்து வழிபடுபவர்களுக்கு முருகனின் அருளால் வாழ்வில் எல்லா நன்மைகளும் ஏற்படும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இனி நிறைவு செஞ்சுக்கிறேன். ஓம் ஸ்ரீம் சம் சரவண பவாய நம. மறந்துடாதீங்க, 108 முறை உச்சரிங்க. என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் சரவணபவர் அவருடைய மூல மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.